ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க, 2 கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது.
அவங்க வந்து பேசுறது உண்மையே ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க.
சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா எங்கள் அண்ணாவா எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருத்துறோம்.
வெற்றி தலைவர் அண்ணா வணக்கம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன்னா, ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க, 2 கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும். நாளைய எதிர்காலம் நீங்கள் தான், உங்களை பின்பற்றி நடப்பது நாங்கள் தான் அண்ணா. இங்க வந்து விஜய் அண்ணாவை பார்க்க உதவி செஞ்ச சேலம் பார்த்திபன் அண்ணாக்கும் செந்தில் அண்ணாக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. நான் உங்களோட டை ஹேட் ஃபேன் அண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ருதி. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது விஜய் அண்ணாவை பார்த்தது. ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து தற்செயலாக டிவி பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ வந்து அண்ணா வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி அவார்ட்லாம் கொடுக்கும் போது எல்லார் மேலேயும் கை போட்டு தான் பேசுவார். அது எல்லாருமே தெரிஞ்சது தான். அதுக்கு தான் ஆக்சுவலி நிறைய பேர் வரும். அவர் அட்லீஸ்ட் டச் பண்ணணும், அவரை பார்க்கணும், அதுக்குன்னே அந்த ஒரு ப்ளஷரான ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைச்சது. நம்மளுக்கு ஆக்சுவலி சொல்ல போனால் நம்ம செஞ்ச புண்ணியம்தான். ஆனால் அவங்க வந்து பேசுகிறது உண்மையே ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து 2026இல் அண்ணா வந்து ஜெயிச்சு அவர் வந்து இந்த மாதிரி சிஎம் ஆனதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக நம்ம பெண்கள் ஓட்டு எல்லாமே விஜய் அண்ணாக்கு தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக வரும் அதில் 100%. அதுக்கப்புறம் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த எங்கள் துறைமுக தொகுதி டி ராஜேஷ் அண்ணா, அதுக்கப்புறம் நந்தா அண்ணா, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து வணக்கம். நான் வந்து நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வரேன். இங்கே நான் வரத்துக்கு காரணமாக இருந்த என்னோட டீச்சர்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பேரண்ட்ஸ், அப்புறம் எஸ்எஸ்கே அகாடமியிலேருந்து வந்த சந்தோஷ்குமாருங்கிற எங்கள் அண்ணா, அப்புறம் இலக்கியா அப்படிங்கிற அக்கா, இவங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறமேட்டு இந்த ப்ரைஸை இது கொடுத்ததுக்காக விஜய் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் வந்து நான் வந்து சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா, எங்கள் அண்ணாவா, எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம். தேங்க்யூப்பா. ஒரு ஃபோட்டோ.